வாங்க ஜூவோட செகண்ட் பார்ட் பார்க்கலாம். இதுதான் டூமு. இது ஃபுல்லாக டெசர்ட்டில் இருக்கக்கூடிய அனிமல்ஸு, பேர்ட்ஸு எல்லாமே இருந்ததுங்க. இதுங்க வாங்க பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஃபுல்லாக எல்லாமே க கிளாஸில் தாங்க இருந்தது. ஃபுல்லாக கிளாஸ் தான். அங்கே கீழேயும் நாலஞ்சு ஃபேன் வச்சுருந்தாங்க, அனிமல்ஸ்க்கு அந்த ஹீட் வந்து இது ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நல்லா இருந்ததுங்க பார்க்கவே. இந்த பேர்டு வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இந்த எல்லோ பேர்டு. நிறைய பேர்டு இருந்தது, ஆனால் எல்லாமே மேலே இருந்தது. ஃபுல்லாக எல்லா பேர்டுமே. இது ஒரு நாலஞ்சு பேர்டு மட்டும்தான் கீழே இருந்தது. இதில் அப்புறம் மரக்கொத்தி பறவை எல்லாமே அந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் நிறைய இருந்ததுங்க. சில பேர்ட்லாம் அங்கே போர்டில் போட்டிருந்தாங்க. நாங்கள் எங்கே அந்த பேர்டை பார்க்குறதுலேயே நாங்கள் அது என்ன ஏதுன்னு கூட தெரியாமல் நிறைய கூட்டங்களாக டைம் வேறு ஆயிடுச்சு. அதனால் சீ சீக்கிரம் சீக்கிரமாக பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள் இந்த வீடியோவை. இது பார்த்திங்கன்னா ஹாஸ்மர் ஸ்பெயின் டெயில் ஸ்கீ ஸ்கீம். இது ஆஸ்திரேலியாவில் போயிருக்குங்க. இது பாறையில் வாழும். இது பூச்சி இந்த மாதிரி இது தான் சாப்பிடும். ஆனால் அங்கேருந்து ரெண்டு இது மாதிரி இன்னொரு பல்லி இது இருந்துச்சுங்க. அது இன்னொன்னையும் அதே அப்படியே சாப்பிட்ருச்சு, என்னென்னே தெரியல. இது பார்த்திங்கன்னா தேரை தேரைங்க. இது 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 நான் இது வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ஆண்டு வரை வாழுமாங்க. இது வந்து சாண்ட் சாண்டு கேட்டுங்க. இது வந்து ஆப்ரிக்கா மற்றும் ஆசியாவில் தான் இது இருக்குமாமா. இது ரொம்ப விஷம் உள்ள பாம்பையே இது சாப்பிடும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இது வந்து அரிசான் மவுண்டைன் ஸ்னேக்குங்க. இது உயரமான பகுதியில் தான் இருக்குமா. இது பார்த்திங்கன்னா குட்டியிலே பதினொன்று பதினெட்டு முதல் நாற்பத்தோரு அடி வரை வருமா. இது விஷம் கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்புறம் night snake, desert puff puff இது பார்த்திங்கன்னா கிரே மவுஸ் லெமூருங்க. இது வந்து மடகாஸ்கரில் தான் இருக்குமா. இது உலகிலே மிக குட்டியான விலங்கு உயிரினம்னு இதை சொல்கிறாங்கங்க. இது ஃபிஃப்டீன் இயர் வாழும். அப்புறம் பட்டர்ஃப்ளை டூம் தாங்க போயிருந்தோம். பட்டர்ஃப்ளை டூம் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நிறைய பட்டர்ஃப்ளை, ஏகப்பட்ட பட்டர்ஃப்ளை இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த பட்டர்ஃப்ளை இதுக்குள்ளே நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சானிடைசர் மாதிரி பண்ணிடுறாங்க. அப்போ நம்ம வெளியே வரும்போது இன்னொரு இடத்துல ஃபுல்லாக நம்மளை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே பட்டர்ஃப்ளை ஏதாவது இருக்கா, ஒட்டியிருக்கா என்னன்னு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் நம்மளை வெளியே விடுறாங்கங்க. நிறைய பட்டர்ஃப்ளை அப்படியே நம்ம மேலே நிறைய வந்து வந்து உட்காருங்க. இது உட்காரதுனால குழந்தைங்களாம் எல்லாம் அது கூசும் இல்லை, அது கால் வச்சோன்னே எல்லாம் கீ கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. பட்டர்ஃப்ளை அப்படியே நிறையா இருந்துச்சு. நீங்களும் வீடியோ பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இதில் ஒரு பட்டர்ஃப்ளை என் ஹஸ்பண்ட் ம தலையிலலாம் உட்காந்துருந்தது. அங்கே இருந்தவங்க சொன்னாங்க, உங்கள் ஹெட் மேலே பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளைன்னு. சரின்னு அதெல்லாம் வீடியோ எடுத்தோம். நிறைய என்ன அவங்க ஒவ்வொருத்தவங்க மேலே அவ்வளோ அவ்வளோ பட்டர்ஃப்ளை வந்து வந்து உட்காந்துருந்ததுங்க. ஆனால் கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரில. ஆனால் அங்கே போனால் தாங்க அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருக்கும். பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு தெரில. ஒன்று என் கையிலே நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே உட்காந்துருந்தது, அழகாக வந்து அப்படியே உட்காந்துச்சு. உடனே என் ஹஸ்பண்ட் உடனே அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்ததுங்க இதெல்லாம் பார்க்கையில. மறக்காமல் என் சேனல் பாருங்கள். இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். இதில் ஒரு பட்டர்ஃப்ளை, இது நான் எங்கள் எங்கள் வீட்டுக்கிட்டே இருந்த ஒரு பட்டர்ஃப்ளைங்க, இது நான் எடுத்தேன். Thank you for வாட்சிங். Happy life.